நீங்க கேட்கலாம், இயேசு என் பாவத்தை சிலுவையில ஏற்றுக்கொண்டாரு, அப்ப ஏன் என் பாவம் மன்னிக்கப்படல? இயேசு சிலுவையில உன் பாவத்தை ஏற்றுக்கொண்டார் தான், அப்பயும் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆனா மன்னிக்கப்பட்டது, ஆனா அந்த பாவத்திலே தான் நம்ம திரும்பி போய் விழுகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, நம்ம ஒரு நாளாவது பாவம் செய்யாம இருக்கோம்? இல்ல, முடியல நம்மளால. இந்த மொபைலை நீங்க ஒரு நாள் நோண்டாம இருங்களா, ஒரு நாள் பார்க்காம இருங்களா, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, பிசாசை ஜெயிச்சிட்டீங்கன்னு என்று நான் நூறு பர்சன்டேஜ் சொல்லுவேன். அல்லேலூயா. இல்ல, நம்மளால நோண்டாம இருக்க முடியல. ஏன்? அதுலதான் முழுவதும் அடிக்டா இருக்கும். இந்த வேதத்துல அடிக்டா இல்ல, ஜபத்துல அடிக்டா இல்ல, முழுக்க முழுக்க இந்த மொபைல், டிவி, உலகத்தின் காரியத்துலதான். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க மனம் திரும்புங்க. இது கடைசி நாட்கள். இயேசு எப்ப வருவான்னு தெரியல. இப்ப இப்ப கூட வரலாம், எப்ப வருவாருன்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனா அவர் வரும்போது நியாய தீர்ப்புக்காக வருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த நேரத்துல நான் ஜபம் பண்ணேன், நான் வேதத்தை வாசித்தேன்பா அப்படின்னு பொய் சொன்னா வீடியோடு போட்டு காமிப்பாரு. அல்லேலூயா. உன்னால எதுவும் பேச முடியாது. இன்னைக்கு மனம் திரும்பு, கர்த்தர் உன்னை மன்னிக்கிறவரா இருக்கிறார். எத்தனையோ மதங்களை கும்பிடுறாங்க, கல்லை கும்பிடுறாங்க. அல்லேலூயா. ஆனா அந்த கல்லை கூட கும்பிட்டா கூட ஏதாவது ஒரு தப்பு நீங்க செஞ்சுட்டீங்கன்னு வச்சீங்களா, அந்த சாமி என்ன தெரியுமா பண்ணும்? பரிகாரம் செய்ய சொல்லும். இதை எனக்கு செய்யி, இதை செஞ்சா உன் பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம இயேசு எப்படி தெரியுமா? உனக்காக தன்னுடைய உயிரை, தன்னுடைய ரத்தத்தை உனக்காக சிந்தினார். எத்தனை பேர் விசுவாசி?